கழுநீர்குளத்தில் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம். தென்காசி தெற்கு மாவட்டம் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாள் விழா மற்றும் நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் கழுநீர்குளத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் கோமு தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் என்.எல். சிவன் பாண்டியன், அவைத்தலைவர் முருகன், கிளை செயலாளர் தாமரை செல்வன், மாவட்ட பிரதிநிதி பழனிசாமி, ஒன்றிய கவுன்சிலர் நாகராஜ், ஒன்றிய துணை செயலாளர் மாரிராஜ், கிளை செயலாளர்கள் சின்ன முருகன், சிவராஜ் பாண்டியன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் கதிரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ் தொகுத்து வழங்கினார். மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் மல்லிகா பன்னீர்செல்வம் வரவேற்றார். திமுக சிறப்பு பேச்சாளர்கள் வேங்கை சந்திரசேகர், இளம் பேச்சாளர் பிருத்திவி ராணி, வாடியூர் மரியராஜ் ஆகியோர் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கி பேசினர். இந்த கூட்டத்தில் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் கருணாநிதி, செல்வி, சிவகுமார், செல்லக்காளி, மனுவேல்ராஜ், பவுன்ராஜ், பாலசுப்ரமணியன், மோகன், பெத்தேல், தனராஜ், மாரியப்பன், சையது ஒளி, சையதலி பாத்திமா, அமீனா பேபி, சன்னத் போகம், லட்சுமணகுமார், மாமது மைதீன், பிச்சை, மயில்ராஜ், தங்கம், சுசீலா, முத்துப்பாண்டி, முருகன், கிருஷ்ணன், கருப்பசாமி, கைக்கொண்டான், காளிதாஸ், அழகேசன், குமரேசன், கணேசன் உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்டம் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன், இளைஞரணி அமைப்பாளர் கோமு மற்றும் கட்சி நிர்வாகிகள், இளைஞர் அணியினர் செய்திருந்தனர்.